வணக்கம் நண்பர்களே. இப்போது இவங்க வந்து வள்ளுவரை எவரும் கபலீகரம் செய்யாமல் பார்த்து கொள்ள வேண்டும். தமிழ் மண்ணில் சமத்துவம் பேசிய வள்ளுவர், வள்ளலார் போன்றவர்களை களவாட ஒரு கூட்டமே உள்ளது. ஒவ்வொரு தமிழனும் அரணாக இருக்க வேண்டும். அழகப்பா பல்கலைக்கழகத்தில் நடந்த திருவள்ளுவர் சிலை திறப்பு விழாவில் கூறியுள்ளது ஸ்டாலின். சரி, இப்போது இவர் சொல்கிறாரு, வள்ளுவரையும் வள்ளலாரையும் பாரதத்தின் எந்த மாநிலத்துக்கு கொண்டு சென்றாலும் அதற்காக தமிழர்கள் பெருமைப்படுவதின்றி பொறாமைப்பட மாட்டார்கள். வள்ளுவரும் வள்ளலாரையும் ஒரு கூட்டமே காத்து கொண்டிருக்கிறது என்று கூறும் ஸ்டாலின், வடமாநிலத்தவர் காந்தி, நேரு, அம்பேத்கர், நேதாஜி, இந்திரா, ராஜீவ் போன்றோர் தமிழகத்தில் சிலை வடித்துள்ளது எதற்கு? திராவிட மாடல் அரசு அவர்களை களவாடி வந்துள்ளதா? பல்கலை நிர்வாகம் மாநில அரசின் முழு கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். துணை முதல்வர் பதவி நியமிப்பது முதல்வராக இருக்க வேண்டும் என ஆக்ரோஷம் காட்டும் ஸ்டாலின், அரசியல்வாதி தலையிட்டால் காவல்துறை இன்று கையாளாத துறையாக உள்ளது. இப்போ காவல்துறை லட்சணம் தெரியும் நமக்கு. பள்ளிக்கூடங்கள் இரவில் மதுக்கூடங்களாக காட்சியளிக்கின்றது. இந்த லட்சணத்தில் பல்கலைக்கழக துணைவேந்தர் முதல்வர் தான் நியமிக்க வேண்டும் என்றால் அது எந்தளவு நேர்மை இருக்கும்? முதல்வராக இருக்கும் தற்கூரி பயலாக கூடி வருவோம். மக்களால் தேர்ந்தெடுக்கும் போது பெரிய அறிவாளியாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. இந்த கட்சியில் இவர் இப்போ கவர்னர் அப்படி இல்லை, எல்லாம் விவரம் தெரியாமல் வர முடியாது. அது இருக்குல்ல, விஷயம் இருக்குது, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. அப்போ எங்கேயுமே கேட்காம முதல்வர் நீட்டுக்கும் அப்படித்தான். இங்கே தான் ஒழிப்பேன் நாங்கள், இன்னும் ஒழிக்க தெரில. கிட்டத்தட்ட சென்ட்ரல் ஆட்சி வரணும்னா காங்கிரஸ் இருந்தால் மட்டும் எப்படி? காங்கிரஸும் டிஎம்கே தான் கொண்டு வந்ததே நீட்டுக்கு. அதே மாதிரி இப்போ வந்து இந்த இதுக்கு சொல்கிறாங்களே, இந்த எங்களுக்கு தான் இந்த ரிஜிஸ்டார்லாம் நியமிக்கிறதுக்கு சான்சலர் பதவி வேணுன்னா அது எந்த காலங்காலமாக இருக்கிறது அதுதான். இது எங்களுக்கு தான் பல்கலைக்கழகம்லாம் சான்சலர் நாங்கள் தான் வேந்தராக இருக்கணும். எங்கேயா முதல்வர் இருக்க முடியுமா வேந்தரா? அதே மாதிரி கவர்னர் வேண்டாங்கிறது, எதிர்கட்சியாக இருக்கும் கவர்னர்கிட்ட போகிற சட்டையை கிழிச்சிட்டு இந்த கூத்தெல்லாம் எங்கேயாவது நடக்கும். ஆச்சா, அப்போது தனக்கு வேண்டியவர்கள் குறிப்பிடவர்கள் குடும்ப உறுப்பினர் கட்சிக்காரர்கள் பணத்தை கொட்டி கொடுக்கக்கூடியவர்கள் தான் இவர்கள் மட்டும்தான் துணை வேந்தர்களாக முடியுமே தவிர திறமைசாலிக்கு அங்கே வேலை இல்லாமல் போய்விடும். இப்போ நீட் இருக்கும்போது அப்படித்தானே, எவனோ கண்டவனும் காசை கொடுத்து டாக்டர் படித்தேன். இப்போ அப்படி ஏழையெல்லாம் வரான்ல. நம்ம இங்கே மாதிரி சென்ட்ரல் கையில் கவர்னர்னா சென்ட்ரல் கையில் இப்படி இருந்தால் தான் உருப்படும். அந்தந்த மாநிலத்துக்கு போனால் எப்படி இருக்கும்? ஏற்கனவே ஹையர் செகண்டரி ஸ்கூல் மாநிலத்திற்கெல்லாம் எல்லாம் குடியும் குமாலும் கஞ்சாவுமா ரெண்டாம் கிளாஸ் படிப்பை படிக்க தெரியல, எட்டாம் கிளாஸில் இந்த லட்சம் இருக்குது. இன்னும் அதுவும் குட்டிச்சவராக போகும். அதான் பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் ஆட்சியாளரின் கைப்பாவையாக செயல்பட வேண்டும் நிலையும் ஏற்படும். ராமசாமி நாயக்கர் புனிதராக்கிய போல் அவர்களை வைத்து இன்னும் பலரையும் தமிழகத்தில் புனிதராக்கலாம். அதற்கு முட்டுக்கட்டை போடுதல் முதல்வர் பொங்கி எழுந்துள்ளார். 5 ஆண்டில் இருக்கையை காலி செய்து கொடுக்க வேண்டும் என்ற நிலையில் இருக்கும்போதே முதல்வரின் வார்த்தைகள் இந்த அளவுக்கு ஆக்ரோஷமாக இருக்கிறது என்றால் இறுதி வரை பதவி நிச்சயம் வார்த்தைகள் எப்படி வரும்? நல்ல வேளை நாட்டின் பிரதமரை கூட என்னை கேட்டு தான் சொல்லும் நபரைத்தான் நியமிக்க என்று சொல்லாமல் விட்டாரே. அந்த மாதிரி லட்சணத்தில் இருக்கானு ஒன்றும் தெரியாது. அறிவியலிகள் ஆக்சுவலாக சொல்கிற மாதிரி. அப்புறம் இதில் வந்து இப்போ ஈரோடு கிழக்குக்கு உதிரினா சீமானை தூண்டி விட்டாங்கன்ற மாதிரி ஸ்டாலின் பேசுகிறாரு. திமுக வேட்பாளரை எதிர்க்க முடியாமல் பொதுமக்களை சந்திக்கும் வலிமை இல்லாமல் அதிமுக பாஜகன்ற இவங்க யாரோ ஒருத்தர் நின்றுக்கணும், நிற்காம போயிட்டாங்க. அவர் இது மாதிரி சொல்கிறார். அதுக்கரையில் இவங்களாம் நிற்காம போனையும் அவங்க வந்து யாரும் பிரச்சாரத்துக்கு போகல. சீமான் போட்டு பெரியாரை கிளி கிளி கிழிச்சிட்டார். இன்னையோட முடிஞ்சது. 5ஆம் தேதி எலெக்ஷன் அங்கே. அப்போது இதில் வந்து இப்போ வந்து முத்துசாமி வச்சு ஏதாவது பணம் கிணம் கொடுப்பாங்களா? அந்த அதாவது உறவுத்துறை ரிப்போர்ட் சொல்லியிருக்கு, இது மாதிரிலாம் சாதக பாதகம்லாம் எடுத்து சொல்லியிருப்பாங்க போல். அதனால் அவர் வந்து இந்த ஸ்டேட் போடுறாரு. மத்திய பாஜக வஞ்சிக்குது, இந்த மாதிரி இவங்கெல்லாம் நிற்கலை, எங்களை கண்டு இல்லை அப்படிலாம் அவர் பதட்டுறாரு. ஸோ இதில் என்னென்னா, திமுக அரசு மக்களுக்கு உள்ள நம்பிக்கையும் ஆதரவையும் எப்படியாவது சிதைக்க வேண்டும் என்று அப்படி சொல்கிறாரு. ஆக்சுவலாக மக்களுக்கு வெறுப்பு இருக்குது. இவன் அவங்க நிற்கலை, சீமான் நிற்கிற, எதுக்கு பயப்படுறாங்க? நீங்கள் நல்லது செஞ்சுருந்தால் ஆட்டோமேட்டிக் ஓட்டு போட போகிறாங்க. இப்போ சீமான் நின்று பெரியாரை கிழிக்கவும் இவங்கெல்லாம் நிற்காததுக்கு இந்த பாடுபடுறாரு. ஒரு ஆஃப்டரால் ஒரு இடைத்தேர்தல் உடனே முனுசாமி வச்சு ஏதாவது பண்ணாங்கன்னு ஏதாவது ஏற்பாடு பண்ணுவாங்களா? அதுக்கு இப்போ இருக்கிற புதிய அதிகாரி என்ன பண்ண போகிறாங்க? இப்போ மாறி இருக்காங்க மேலே தமிழக தேர்தல் அதிகாரி. போன தடவை பட்டியலாம் அடித்தாங்க, இந்த தடவை அதெல்லாம் பண்ணலை. அது எப்படி ஆகுதுன்னு பார்க்கணும். அதுக்கடையில் இந்த மாதிரி ஒரு தாக்கம் கொடுக்குறாரு. இதுக்கடையில் வந்து ஒரு 7 லட்சம் முடியும் எந்த விதமான வரி சலுகையும் இல்லை. நேற்று பட்ஜெட்டில் இவங்கெல்லாம் எதிர்த்து இருந்தாங்க. டக்குன்னு 12.75 லட்சம் முடியும் வரி கழிவு சம்பளத்துக்கு ஏர்னிங்ஸில் அப்படின்னு வந்தோடனே எல்லாம் வாயடைச்சு போயிட்டான். அதில் வந்து தமிழகத்துக்கு ஒன்றும் செய்யலைன்னா தமிழகத்துக்கு என்னென்ன திட்டம் வரப்போகுது, தமிழகம் பேரில் என்ன அப்படி ஒவ்வொரு ஸ்டேட்டும் சொல்லிகிட்டு இருந்தால் அதுக்கே பக்கம் ரொம்ப போயிடும். 30 ஸ்டேட்டு இருக்குது, 32 ஸ்டேட் இருக்குது இந்தியாவில், அந்த மாதிரிலாம் இருக்குது, யூனியன் டெரிட்டரிலாம் இருக்குதுன்னு எல்லோரும் பேரையும் சொல்லிட்டே இருப்பான். தேவையான இடத்த சொல்ல போகிறாங்க. திட்டம் வர்றது வந்துட்டு தான் இருக்க போகுது. இப்போ கூடி அந்த இதுக்கு அண்ணாமலை சொல்லி தான் அந்த மெட்ரோக்கு திட்டத்துக்கு அமௌண்ட் கொடுத்தாங்க இதுக்கு முன்னாடி. அதாவது வந்துட்டு தான் இருக்க போகுது. சும்மா ஏதாவது சொல்லணும். அப்போ கனிமொழி சொன்னப்போ நீங்கள் எச் ராஜா சொல்லிட்டு பைத்தியர்த்தனம் என்ன உள்ளதை வரும், இல்லை ஸ்டேட் பேர் சொன்னால் என்ன சொல்லாட்டி என்ன என்ன போகுது? இல்லை ஈவேரா செலவு வைக்கிறவங்களுக்கெல்லாம் என்ன இருக்க போகுது, இந்து விரோதம் அப்படின்னு போட்டு கொடுத்து விட்டார். அதில் வந்து இப்போது நாளைக்கு இந்து முன்னணி வந்து அந்த திருப்பரங்குன்றம் மலை வந்து 1931 படியே அது வந்து இந்துக்கள் சார்ந்தது தான். இந்துக்கள் சாமிகள் ஐடியாலஜிக்கு தான் அந்த சொத்து பத்தெல்லாம் இருக்குது. மற்றபடி முஸ்லீம் கிறிஸ்டின் அந்த அல்லாக்கோ எதுக்கோ அந்த மாதிரி சொத்து இருக்க மாதிரி காமிக்கிறாங்களா? இது ஆல்ரெடி சொல்லியிருக்குது. இதில் நவாஸ்கனி எம்பி வந்து மேலே ஆடு மாடு வெட்டலாம் அந்த குரூப்பில் கூட்டும் போகும்போது மட்டும் 144 தடை இல்லை அன்றைக்கி. இப்போது நாங்கள் போராட்டம் நடத்தும் மட்டும் இந்த இந்து விரோத தீய சக்திகள் அடித்து துரத்தணுன்ட்டார் எச் ராஜா. அதனால் ஒன்றுக்கே சில பேர் ஒன்று கூட சான்ஸ் இருக்குன்றாங்க திருப்பரங்குன்றத்தில். நாளைக்கு 144 144ம் போட்டிருக்காங்க.
கரெக்டாக 5ஆம் தேதி ஈரோடு எலெக்ஷன் இருக்குது. நாளைக்கு இங்கே பிரளயம் வெடிக்கும், இந்துக்கள் கன்சால்டேட் ஈரோடில் ஆகிறான்னு பார்ப்போம். பெரியார் அடிச்சிருக்கா அப்படி சீமான், அது என்ன இண்டிகேஷன் கொடுக்குதுன்னு பார்க்கணும் நம்ம. ஸோ இந்துக்கள் எழுச்சி வரப்போகுது. நீ எப்படி ராமர் கோயில் 500 வருஷமாக ஆக்கிரமிப்பில் இருந்த ராமர் கோயில் எடுத்து கட்டணுமோ அந்த மாதிரி வேணும்னா திருப்பரங்குன்றம் முதலாம் படை வீடுக்கும் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டார். இன்னொன்று சொல்லலாம், இந்த மாதிரி ஒன்றரை தளபதிலாம் இல்லை, முருகர் வந்து படைத்தளபதி அதெல்லாம் வச்சுன்னா காணாமல் போயிடுவேன், ஜாக்கிரதை எச்சரிக்கிறேன்ட்டார் இந்து விரோத திமுக கும்பலுக்கு. ஆமாம், எல்லாம் பொறுக்கி பயலுக அப்படின்னு எச் ராஜா கூட சொல்லிட்டார். அதாவது இப்போ என்ன நடக்கும்னா, நாளைக்கு 144 இன்னிலேருந்து கூட ஆரம்பிச்சாங்கன்னா இந்து மொழி விடவே மாட்டான். கைது பண்ணி இப்போ வீட்டு சிறையெல்லாம் வைக்கிறாங்களாம், எங்கே வேணால் வை, ஆனால் 1931லேயே கொடுத்தாச்சு. இதெல்லாம் என்னென்னா அண்ணா யூனிவர்சிட்டியில் உள்ளவன் என்னமோ பெரிய மாண்புமிகெல்லாம் மாட்டியிருக்கான், அது அண்ணாமலைக்கு தெரியும், ரகசியம் தெரியும். அதை டைவர்சிஃபிகேஷன் டாக்டிக்ஸ் தான் இதை எடுக்கிறான். இவன் பூரா ஆங்கிலேய கைக்கூலிகள் மாதிரி தானே. என்ன மக்களுக்கெல்லாம் துளியும் ஒன்றும் நடக்காது. ஆனால் சில முட்டாப்பாய மக்களுக்கு புத்தி வரணும். காசை கொடுத்தா ஓட்டை போடுறான் நாய் மாதிரி, அதெல்லாம் மாறணும். அது மாறாத வரைக்கும் அப்படித்தான் இருக்கும். தமிழை காட்டு மிராண்டி சனியன்னாரு. அப்போ தமிழுக்கு இவங்க தான் பண்ணிடுவாங்களா, தமிழ் விரோதிகள் அப்படின்னு சொல்கிறார் எச் ராஜா. பார்ப்போம். நன்றி.